அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்திய தேசிய இயக்கத்தினுடைய where to study நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த தலைப்புக்கு எங்கெங்கெல்லாம் படிக்கலாம் அப்படிங்கிற ரிவைஸ்டு சிலபஸுக்கான ரிவைஸ்டு where to study, அப்டேட்டடான where to study நான் வந்து கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ யூனிட் த்ரீல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்பைன் பண்ணி நமக்கு ஹிஸ்ட்ரியையும் Indian National Movement, இந்திய தேசிய இயக்கத்தையும் வரலாறையும் கம்பைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ குரூப் ஒன்ல பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஸ்டின் கிட்ட வந்து வரப்போகுது ரெண்டுலையும் சேர்த்து. குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க போகிறாங்க. சரிங்களா? History plus Indian national movement அப்படிங்கிற டாபிக்ல இருந்து இப்போ இந்த இந்த பகுதிக்கு மட்டும், ஏன்னா இதுக்கு மட்டும் தனியாக இருந்தது ஒரு யூனிட்டாக, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் வந்து இது கூட சேர்த்துட்டாங்க. அப்போ புது யூனிட் த்ரீயாக இருக்குது. ஸோ இந்த இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டுக்கு என்னென்ன டாபிக் இருக்குது சிலபஸ்க்குள்ளே, ஓகே, அதுக்கு என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். பாருங்க, தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து சிலபஸ் ஹெட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. முழுவதுமாக தெரியுதா? ஓகே, இப்போ கிளியரா? ரைட். ஸோ பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவினுடைய வரலாறு, மரபு, பண்பாடு மற்றும் மற்றும்னு சொல்லிட்டு இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தைந்து கேள்விகள், அது குரூப் ஒன்ல கேட்கக்கூடிய கேள்விகளோட எண்ணிக்கை. சரியா? சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், இதெல்லாம் ஹிஸ்டரி டாபிக், அதுக்கு நான் தனியாக வந்து கொடுக்குறேன். சரிங்களா? பிடிஎஃப் வந்து கொடுக்குறேன். ஸோ அழகாக வந்து இந்தந்த லெசன் வந்து படிக்கலாம், எந்தெந்த புக்கில் இருக்குது, எத்திக்ஸ் புக்கில் வந்து எல்லாத்துக்கும் தேடி என்னென்ன படிக்கணும்னு பார்க்கலாம். சரிங்களா? நமக்கு வந்து தேசிய மறுமலர்ச்சியில் ஆரம்பித்து தேசிய மறுமலர்ச்சியில் ஆரம்பித்து ஓகே, விடுதலை போராட்டத்தினுடைய பல்வேறு நிலைகள், அகிம்சை முறையின் வளர்ச்சி, புரட்சிகர இயக்கங்கள், வகுப்புவாதம், தேச பிரிவினை, சரிங்களா, தேச பிரிவினை வரைக்கும். ஸோ இந்த டாபிக் எல்லாமே உங்களுக்கு வந்து ஐஎன்எம் தான். தேசிய மறுமலர்ச்சியில் ஆரம்பித்து தேச பிரிவினை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே படிக்க போகிறோம் அப்படின்னா இந்திய தேசிய இயக்கம் அப்படிங்கிற டாபிக்ல வந்து படிக்க போகிறோம். இந்த இந்திய தேசிய இயக்கத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கெங்க படிக்கலாம் அப்படிங்கிற கண்டென்ட்டை இப்போ பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ரைட், நான் வந்து இந்த பிடிஎஃப் இந்த பிடிஎஃப் நம்மளுடைய குரூப்பில் வந்து நான் கொடுத்துருவேன். சரிங்களா? மறக்காமல் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பிடிஎஃப் வந்து அங்கே தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி இதை உங்களுடைய ஃபியூச்சர் யூஸ்க்கு வந்து வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு சிலபஸ் ஒரு பக்கமும், எந்த சோர்ஸ்லேருந்து நான் வந்து எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத ஒரு பக்கமாகவும், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு எந்தெந்த லெசன் படிக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஒரு ஐடியா கொடுத்துறேன். சில பேசிக் லெசன்ஸ் வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். சார் சிலபஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐரோப்பியர்கள் வருகை அப்படிங்கிறது கிடையாது. சரியா? ஐரோப்பியர்கள் வருகை அப்படிங்கிற டாபிக் வந்து டைரக்டாக மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. தேசிய மறுமலர்ச்சி தானே கொடுத்துருக்காங்க. பட் நம்ம வந்து ஆரம்பிக்கும் போது எயித்து சோசியல்ல இருந்து தான் வந்து உங்களுக்கு என்ன இருக்க போகுது அப்படின்னா இந்திய தேசிய இயக்கம் சம்பந்தமான கண்டென்ட் வந்து நீங்கள் படிக்கப்பீங்க. ஓகேவா? இந்த இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு படிக்கும்போது இது எல்லாமே மெயின்ஸுக்கு உங்களுக்கு வந்து இருக்குது. குரூப் டூ படிக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு மெயின்ஸ்க்கு வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ குரூப் டூ ஏக்காகவும் சிலபஸில் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் பேசிக்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? பேசிக் லெசன்ஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இங்கேருந்து ஆரம்பிச்சாதான் இந்த கண்டென்ட் வந்து ஆங்கில ஆட்சிக்கு எதிராக நம்ம என்னென்ன எதிர்ப்புகள் வந்து தொடக்க காலத்தில் கொடுத்தோம் அப்படிங்கிறத வந்து நம்ம படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா?
அப்படிங்கும்போது இந்த ஐரோப்பிய வருகை வந்து நீங்கள் வந்து படிக்கணும். எயித்தில் இருக்கும், லெவன்த்தில் இருக்கும். இந்த ரெண்டு லெசன் வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். மெயின் கண்டென்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை அப்படிங்கிற topic, from trade to territory அப்படிங்கிறது வந்து இங்கே எப்படி வராங்க, எப்படி ஆட்சி பகுதியில் பிடிக்கிறாங்க அப்படிங்கிற லெசன்ஸ்லேருந்து ஆரம்பிக்கும். பட் இந்த லெசனும் நீங்கள் படிக்கிறதுனால அதை தான் வந்து நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். சரிங்களா? எந்த டாப்பிக்கை படிக்கணும், எந்த லெசனை படிக்கணும், ஏன் படிக்கணும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து நான் சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு சிலபஸில் வந்து ஒரு ஹெட்டிங் இருக்குது. சரிங்களா? பிரிட்டிஷ் ரூலுக்கு எதிராக நம்ம வந்து ஆரம்ப கால புரட்சிகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது எல்லாமே. ஸோ அதில் யார் யாரெல்லாம் வந்தாங்க, என்ன மாதிரியான எதிர்ப்புகள் வந்தது, மைசூர் போர், கர்நாடிக் வார், இது மாதிரி எல்லாமே அதுலேயும் இருக்கும். ஸோ அது வந்து மஸ்ட். சரி, டைரெக்டாக முன்னாடி பழைய சிலபஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை. சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, ஸோ மக்களின் புரட்சி, இந்த லெசன்ஸ் நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்கே படிக்கக்கூடிய சில பாடங்கள், சரிங்களா, இந்த பாடங்கள் உங்களுக்கு மீண்டும் யூனிட் எயிட் அப்படின்னு முன்னாடி இருந்தது இல்லையா, தமிழ்நாட்டினுடைய வரலாறு, மரபு, பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். சரிங்களா? அங்கேயும் படிப்பீங்க. சமூக அரசியல் இயக்கங்கள் வந்து படிப்பீங்களே, அங்கேயும் படிப்பீங்க. சரியா? காலனத்துக்கு மக்களின் புரட்சி பார்த்துட்டோம். ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் டென்த்து சோசியல் ஒரு லெசன் இருக்கும். காலனித்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தினுடைய தோற்றமும் அப்படின்னு சொல்லிட்டு டென்த்து சோசியலில் வந்து வரக்கூடிய ஒரு லெசன் இருக்கு. அடுத்து லெவன்த் ஹிஸ்ட்ரியில் பார்த்தோம் அப்படின்னா ஆங்கில ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள்னே அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். அதுக்கப்புறம் ஆங்கில ஆட்சியினுடைய விளைவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கு. சரிங்களா? அப்புறம் எயித்து சோசியலில் ஆங்கில ஆட்சியில் நகர்ப்புற மாற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெசன்லாம் இருக்கு. சரிங்களா? என்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் வந்து இருந்தது அப்படிங்கிற இன்னொரு முக்கியமான பகுதியும் இங்கே இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த லெசன்ஸ் எல்லாம் படிச்சுங்க அப்படின்னா இது கவர் ஆகிடும். ஸோ இந்த ஆர்டர்லேயே வந்து நீங்கள் படிக்கலாம். சரிங்களா? இல்லை நீங்கள் வந்து ஸ்டாண்டர்ட் வைஸ் படிக்கிறீங்களா, ஸ்டாண்டர்ட் வைஸ் படிச்சீங்கன்னா இந்த லெசன்லாம் மிஸ் பண்ணாமல் கவர் பண்ணிட்டோமா அப்படிங்கிறதே மனசில் வச்சுட்டு நீங்கள் வந்து படிங்க. அடுத்து தேசிய மறுமலர்ச்சி. இந்த தேசிய மறுமலர்ச்சிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலங்கள் தோறும் இந்திய பெண்களுடைய நிலை. ஸோ இந்த லெசன்லையும் சில கண்டென்ட் இருக்குது, எயித்துலேயே வரும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் சம்பந்தமாக அவங்களுக்கான வந்து என்ன மாதிரியான சீர்திருத்தங்கள்லாம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது இருக்கும். சரிங்களா? குழந்தை திருமணமாக இருக்கட்டும், சரியா, ஓகே, தேவதாசி முறை ஒழிப்பு முறையாக இருக்கட்டும், அது சம்பந்தமான தகவல்களாக சதி உடன்கட்டை ஏறுதல், இந்த மாதிரி கண்டென்ட்லாம் அங்கேயே இருக்கும். ஸோ அதனுடைய கண்டினியூஷன் அப்படியே டென்த்து சோசியலில் பார்த்தோம் அப்படின்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், social and religious reform movements in இந்த நைன்டீன் நைன்டீன் சென்ச்சுரி அப்படிங்கிற லெசன்ஸ் வந்து படிப்பீங்க டென்த்தில். அப்புறம் லெவன்த் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்க அப்படின்னா நவீனத்தை நோக்கி டுவர்ட்ஸ் மாடர்னிட்டி அப்படிங்கிற ஒரு லெசன்லையும் இதே கண்டென்ட் இருக்கும். ஸோ இங்கே படிக்கிறது இங்கே ரிப்பீட் ஆகும், இங்கே ரிப்பீட் ஆகும், சில அடிஷ்னலான கண்டென்ட் அப்படியே போகும். இது எல்லாத்தையும் படிச்சிட்டிங்க அப்படின்னா ஓகே, நான் இங்கே ஓல்டு புக்கை மென்ஷன் பண்ணல, இந்த கண்டென்ட்டுக்கு நியூ புக் மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் ஓல்டு எடிஷன் அப்படின்னா டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எடிஷன் புக்கில் நீங்கள் டென்த்து டுவெல்த்து புக் வந்து ஹிஸ்ட்ரி புக் வந்து படிக்கலாம். சரிங்களா? அடிஷ்னலாக கண்டென்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த புக்கில் சேம் டாபிக் அப்படியே வந்து கொடுத்துருப்பாங்க. சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வகுப்புகளை நீங்கள் வந்து படிக்கலாம். அதன் பிறகு plus previous year question papers இதை ரீட் பண்ணீங்க அப்படின்னா முடிஞ்சிடும். சரிங்களா? அப்போ மெஜாரிட்டி கொஷின்ஸை இதுலேருந்து கேட்கும்போது நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணிட முடியும். ஓகேவா? மெயினாக இந்த லெசன்ஸ் வந்து கவர் பண்ணுங்க. ஓகே, பட் நான் ரொம்ப ஓல்டு புக்குள்ள இதுலேயே வந்து உங்களுக்கு கவர் ஆயிடும் அப்படிங்கிறனால நான் இது வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்து வந்து டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர்கள் உருவாதல், விடுதலை போராட்டத்தில் பல்வேறு நிலைகள், என்னென்ன நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து படிக்கணும் இல்லையா? ஸோ இந்த பல்வேறு நிலைகள் அப்படின்னா இப்போ இதுக்கு தனியாக வந்து அப்படியே வந்து புக்கில் வந்து கண்டென்ட் வந்து இருக்குமா அப்படின்னா தேசிய காங்கிரஸ் தேசிய காங்கிரஸ் சம்பந்தமான தகவல்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படப்புத்தகங்களை ஒரு சில லெசனில் வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், லெவன் டுவெல்த்தில் இருக்கும். சரியா? அப்புறம் தலைவர்கள் உருவாதல்னா ஒவ்வொரு தலைவர்களை பற்றி நீங்கள் வந்து படிங்க. எல்லா தலைவர்களும் தலைவர்கள் லிஸ்ட்டே தனியாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பெயர்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. விடுதலை போராட்டத்தினுடைய பல்வேறு நிலைகள், என்னென்ன நிலைகள்லாம் இருந்தது, காந்தியினுடைய போராட்ட முறைகள் எப்படி இருந்தது, அகிம்சை முறை போராட்டம் எப்படி இருந்தது, இல்லை ஆயுதமேந்திய போராட்டம் எப்படிலாம் இருந்தது. சரிங்களா? இந்த மாதிரி பல்வேறு நிலைகள் இருக்கும் இல்லையா? பகத்சிங் வருவார், ஓகே, ஸோ அவங்க அந்த மாதிரியான போராட்டம் நடத்துனாங்க. பின்னாடி வந்தவங்க என்ன, கப்பல் படை புரட்சி, ஓகே, விவசாயிகளோட புரட்சி, இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து இதுக்குள்ளே என்ன வந்து படிக்க போகிறோம் அப்படின்னு, என்ன லெசன் படிக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். அதில் சேம் டைம் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உப்பு சத்தியாகிரகம் நடத்துகிறாங்க அப்படின்னா, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான போராட்டம் நடத்துனாங்க அப்படிங்கிற கண்டென்ட் இருக்கும், அதை படிப்பீங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சமூக மாற்றம், ஸோ அதுலேயும் இருக்கும், படிக்கலாம். அடுத்து டுவெல்த் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் தேசியத்தினுடைய எழுச்சி, அதில் இந்திய தேசிய காங்கிரஸும் ஆரம்ப காலத்தில் எப்படி வந்து அந்த புரட்சிகள் இருந்தது அப்படிங்கிறது நீங்கள் வந்து படிப்பீங்க. அடுத்து தீவிர தேசியவாதத்தினுடைய எழுச்சியும் சுதேசி இயக்கமும், ஓகேவா, தீவிர தேசியவாதமாக மாறுறது. அப்புறம் சுதேசி இயக்கம், சுதேசி இயக்கம் என்ன, எப்படி, எதுக்காக என்ன ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறது, அந்த பல்வேறு நிலைகள் இதெல்லாம் இதுக்குள்ளே வந்துடும். அப்புறம் இந்திய விடுதலை போரில் முதல் உலக போர் அது எப்படி வந்து தாக்கத்தை ஏற்படுத்துது, காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைக்கிறது, அவருடைய போராட்டம் எப்படி இருக்குது, இதெல்லாம் டுவெல்த் ஹிஸ்ட்ரியில் இருக்குது. வரிசையை நீங்கள் அப்படியே படிச்சுட்டே வர வேண்டியது. டுவெல்த் அப்படியே டுவெல்த் ஹிஸ்ட்ரி இருக்கக்கூடிய எல்லா லெசனும் நீங்கள் அப்படியே வரிசையாக படிக்க வேண்டியதுதான். ஓகே, ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டங்களில் புரட்சிகர தேசியவாதத்தினுடைய காலம். ஓகே, புரட்சிகர தேசியவாதிகள், மிதவாதிகள், தீவிரவாதிகள், ஸோ இந்த மாதிரி வந்து படிப்போம் இல்லையா? ஸோ அவங்கள வந்து உங்களுடைய போராட்டங்கள் முறைகள் எப்படி இருந்தது அப்படிங்கிற பல்வேறு நிலைகளை வந்து நீங்கள் படிப்பீங்க. முக்கியமாக தலைவர்களை வச்சு நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு லீடரை பற்றியும், சரிங்களா, பார்த்தீங்க அப்படின்னா அம்பேத்கர், அம்பேத்கரை பற்றி தகவல்கள் இப்போ நீங்கள் படிக்கக்கூடிய இந்த ஹிஸ்ட்ரி புக்கில், புக் வந்து சோசியல் சயின்ஸில் நீங்கள் வந்து படிக்கும்போது அங்கங்கே கண்டென்ட் வரும். இது இல்லாமல் அவரை பற்றி நீங்கள் தமிழ், அம்பேத்கரை பற்றி தமிழ் வகுப்புகள்லேயும் படிப்பீங்க. தமிழ் புக்கில் இருந்தாலும் படிச்சுக்கோங்க, சரிங்களா? எக்கனாமிக்ஸ் புக்கில் படிப்பீங்க, அங்கேயும் வரும். பாலிட்டி பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக்லேயும் வரும் இல்லையா, அங்கேயும் படிங்க. இந்த மாதிரி எங்கே எங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லாம் அவரை பற்றி படிச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த புக்லேயும் வரும். படிக்கும்போது தனியாக அதுக்கான கண்டென்ட் இல்லை. ஸோ இதெல்லாம் படிச்சிட்டிங்க அப்படின்னா லீடருக்கு தனியாக நம்ம வந்து ஒரு பிடிஎஃப், சரிங்களா? ஒவ்வொரு லீடரை பற்றி, அம்பேத்கர்னா அம்பேத்கரை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய கண்டென்ட் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோம், பிடிஎஃபாக நம்ம கோர்ஸ்லேயும் கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம வெப்சைட்லேயும் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதிகமானு போட்டு அந்த அம்பேத்கர் ப்ளஸ் அம்பேத்கர் அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா நம்ம வெப்சைட்டில் போட்டிருக்கக்கூடிய பிடிஎஃப் ஓப்பன் ஆகிடும். கூகுள் சர்ச்சில் போட்டிங்க அப்படின்னா அது என்ன கண்டென்ட் நம்ம போட்டிருக்கோமோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இன்னும் நிறைய தகவல்கள் நம்ம வந்து ஆட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ அப்படி ஆட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணுறோம். டெலிகிராமில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. வ உ சிதம்பரனார், ஜவஹர்லால் நேரு, காமராசர், மகாத்மா காந்தி, மௌலானா அபுல் கலாம் ஆசாத், தந்தை பெரியார். தந்தை பெரியார் பற்றி இந்த லெசன்களை வந்துடும். தனியாகவும் படிப்பீங்க. யூனிட் எயிட் அப்படிங்கிற தமிழ்நாட்டின் வரலாறு, சமூக அரசியல் இயக்கங்கள் அங்கேயும் படிப்பீங்க. ஸோ முக்கியமாக நீதி கட்சி பெரியார் பற்றி கம்ப்ளீட் டேட்டா படிச்சே ஆகணும், தெரிஞ்சிருக்கணும். அடுத்து ராஜாஜி, சுபாஷ் சந்திர போஸ், ரவீந்திரநாத் தாக்கூர் மற்றும் பலர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இதில் இருக்கிறவங்கள கண்டிப்பாக நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. மற்றும் பலர் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய அவங்கள நீங்கள் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க கொடுக்கலையோ, இதில் இருக்கக்கூடிய தலைவர்களை நல்லா நீங்கள் வந்து படிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் மற்றும் பலர். ஓகே, குரூப் ஃபோரில் சிலபஸில் பார்த்தீங்க அப்படின்னா முத்துலட்சுமி அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், இவங்களை பற்றியும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்கள பற்றின கண்டென்ட்டையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், படிச்சுதான் ஆகணும், சரிங்களா? ஸோ இது தமிழ்லையும் படிப்பீங்க, முன்னாடி படிச்சிருப்பீங்க. ஓகே, யூனிட் நைன் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம், அங்கே படிக்கும்போது அவங்கள பற்றி படிப்பீங்க. ஸோ அந்த கண்டென்ட் மஸ்ட், சரிங்களா? இது உங்களை பற்றி இருக்குது. ஓகே, அங்கே ஆட் பண்ணி கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வேறு யாரெல்லாம் பற்றி படிக்கணுமோ அது கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி புக்ஸ் கொடுத்துருக்கேன், அங்கங்கே வந்து நீங்கள் படிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே நீங்கள் படிக்க நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம் இல்லையா லெசனு, இப்போ எக்கனாமிக்ஸ்னா எக்கனாமிக்ஸ் கொடுத்துருப்போம். அந்த லெசனில் இவங்களை பற்றி இப்போ அம்பேத்கர்னா அம்பேத்கர் பற்றி வரக்கூடிய கண்டென்ட் உங்கள் லெசன் ஆல்ரெடி இன்க்ளூட் ஆயிருக்கும். அங்கே படிக்கும்போது அதை வச்சு அங்கே படிச்சிருக்கோம் அப்படிங்கிற கண்டென்ட்டை சேர்த்து வேணால் எடுத்து வச்சுக்கோங்க நோட்ஸாக. ஓகே, இப்போ பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்கிறோன்னா இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற லெசன் கொடுத்துருப்போம், அதில் அம்பேத்கர் பற்றி இருக்கும், அங்கே படிப்பீங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வகுப்புவாதம் மற்றும் தேச பிரிவினை அப்படிங்கிற டாபிக். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஒரு லெசன் கொடுத்துருக்கேன் பாருங்க, தேசிய அரசியலில் வகுப்புவாதம் அப்படின்னு சொல்லிட்டு டுவெல்த் ஹிஸ்ட்ரியில் இருக்க ஒரு லெசன். ஓகே, அதை நீங்கள் படிப்பீங்க. ப்ளஸ் இந்திய தேசிய வகுப்புவாதம் மற்றும் தேச பிரிவினை, தேசிய இயக்கத்தினுடைய இறுதி கட்டம் எப்படி வந்து பிரிவினைகள்லாம் நடத்துகிறாங்க அப்படிங்கிறது, கடைசி கட்டம் எப்படி இருக்குது, காலனித்துக்கு பிந்தைய மறுகட்டமைப்பு, பிரிவினையில் வந்து எப்படிலாம் பிரித்து கொடுக்குறாங்க, எல்லைகளை எப்படி பிரிக்கிறாங்க, ஓகே, அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான நம்முடைய அரசியலமைப்பெல்லாம் எப்படி உருவாக்குறாங்க, அந்த மாதிரியான பேசிக் இன்ஃபர்மேஷன் வந்துடும். ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே பாலிட்டியோட கண்டென்ட் கண்டினியூ ஆகும். சரியா? ஸோ இது வரைக்கும், ஸோ இது எல்லாமே சிக்ஸ் டு டுவெல்த்து, நான் சொல்ல போனோம்னா எயித்துலேருந்து டுவெல்த்து ஹிஸ்ட்ரி வரைக்கும் நீங்கள் வந்து படிப்பீங்க. இந்திய தேசிய இயக்கத்துக்கு இருக்கக்கூடிய லெசன் எயித்தில் இருக்கும், டென்த்தில் இருக்கும், அடுத்து லெவன்த்து அண்டு டுவெல்த்து. சரிங்களா? இதில் சில லெசன்ஸ் வந்து நீங்கள் வந்து படிப்பீங்க. ஸோ இந்த புக்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வேணும். இது இல்லாமல் கம்பைண்டாக நம்மளுடைய அதிகமான எஸ்சிஆர்டிலையும் இந்த லெசன்ஸ்லாம் கொடுத்துருப்போம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நான் சொன்ன வேர் டு ஸ்டடி ஒவ்வொன்றுத்துக்குமே தனித்தனியாக நம்ம புக்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். தமிழ் மீடியம் அண்ட் இங்கிலீஷ் மீடியத்துலேயும் புக்ஸ் இருக்குது. சரிங்களா? இந்தியன் பாலிட்டினா இந்தியன் பாலிட்டிக்கு தனியாக தமிழ் மீடியம் அண்ட் இங்கிலீஷ் மீடியமில் புக் புக் இருக்குது. எக்கனாமிக்ஸ்க்கும் தனியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா புத்தகம் இருக்குது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய வரலாறு மரபு பண்பாடு அதுக்கு தனியாக தமிழ் மீடியம் அண்ட் இங்கிலீஷ் மீடியத்தில் புக் இருக்குது. சரிங்களா? இப்போ இந்திய தேசிய இயக்கம் அதுக்கு ஒரு சின்ன புக். சரிங்களா? தனியாக நீங்கள் வந்து அந்த டாபிக் எடுக்கணும்னா எடுத்து படிக்கணும்னா படிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் வந்து இப்போ நம்ம சொன்ன எல்லா டாபிக்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து கொடுத்துருப்போம். சரிங்களா? ஐரோப்பியர்கள் வருகையில் ஆரம்பித்து என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற எல்லா லெசனுமே வந்து நம்ம வந்து கொடுத்துருப்போம். சரிங்களா? சோர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சமச்சீர் பாடப்புத்தகத்துலேருந்து நம்ம எடுத்து உங்களுக்கு கொடுத்து கொடுத்துருக்கோம். கம்ப்ளீட்டாக வந்து புக்கை வச்சுக்கிட்டீங்கன்னா இதில் என்னென்ன பாடங்கள்லாம் படிக்கணுமோ அது எல்லாமே வந்துடும். இதை தவிர்த்து நான் எக்ஸ்ட்ரா சொல்லக்கூடியவங்களுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ், அந்த லீடர்ஸ்க்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு நான் வந்து பிடிஎஃப்ஸ் வந்து நம்ம அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஓகே, முக்கியமாக லீடர்ஸ் ஒன்று புக் வைஸ் நீங்கள் வந்து படி படிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லீடர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றின டேட்டாவை கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை தவிர்த்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா சோர்ஸ் போகணும் அப்படின்னா ஒரே நிமிஷம், ஆ இந்திய விடுதலை போராட்ட வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கும். சரிங்களா? ஸோ வெங்கடேசன் சாரோட புக்கு. சரிங்களா? இந்த புக்கு நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ உங்ககிட்ட வந்து பள்ளி பாட புத்தகம் போக எக்ஸ்ட்ராவாக படிக்கணும் அப்படின்னா இந்த புக்கு வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். சரிங்களா? இது இல்லாமல் நவீன கால வரலாறு அந்த புத்தகமும் இருக்குது, வெங்கடேசன் சாரோட புக்ஸு. குரூப் ஒன் லெவல் படிக்கிறவங்க, அதே மாதிரி குரூப் டூ மெயின்ஸ்லாம் நான் படிப்பேன் சார் அப்படிங்கிறவங்க இப்போவே வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? இதை பற்றி ஏற்கனவே வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி சில எக்ஸ்ட்ரா சோர்சஸ் இருக்கக்கூடிய புக்ஸையுமே நம்ம வச்சுருக்கோம். சரிங்களா? இது இங்கிலீஷில் இருக்கக்கூடிய புத்தகம். ஓகே, ஸோ இது இந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு வந்து அடிஷ்னல் சோர்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா கேட்டு வாங்கிக்கோங்க. சரிங்களா? அது இல்லாமல் இந்த முற்கால தமிழ்நாடு வரலாறு இந்த மாதிரியான புக் புக்கெலாம் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு நான் சொன்ன அட்லீஸ்ட் இந்த புக்கு வாங்கி வச்சுக்கோங்க. வெங்கடேசன் சாருடைய விடுதலை போராட்ட வரலாறு அப்படிங்கிற இந்திய விடுதலை போராட்ட வரலாறு அப்படிங்கிற புக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். சரியா? ஸோ இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள்.
ஓகே, லெசன் வந்து சொல்லியிருக்கேன். முக்கியமாக இந்த ஸ்டாண்டர்டோட லெசன்ஸ் வந்து படிங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகே, ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்ருங்க. ஓகே, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே, புக்ஸுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய number eight six eight one eight five nine one eight one அப்படிங்கிற நம்பர், அல்லது வெப்சைட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வெப்சைட்டுக்கு போய் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். Okay, thank you.